ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜு சமையல் தான். பிரியாணி தான் ரெடி பண்ணுறேன். பிரியாணியை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி தம்பி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் தான் செய்யவே இல்லை. சரி செஞ்சு கொடுத்துடலாம் இன்றைக்கி பிரியாணி அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 3 பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, காரம் கம்மியாக தான் சேர்க்குறேன். அதனால் ரெண்டே ரெண்டு மிளகா தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கிடுவோம். ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளி அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டு புதினா மல்லியை சேர்த்தாச்சு. நல்லா இதுவும் நல்லா மசிஞ்சு நல்லா ஒரு கலராக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுறணும். சிக்கனில் வந்து மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சிடணும் நம்ம. அப்போ தான் பிரியாணியில் நல்லா சாஃப்டாக குயிக்காக வெந்துடும் நமக்கு சிக்கனு. அப்படி தான் நான் 65ஆக இருந்தாலும் சரி, கிரேவி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு மாதிரியா சக்க சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காது இந்த மாதிரி செஞ்சோம்னா. நல்லா மசிஞ்சு ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா எதுவுமே தேவையில்லை. எல்லாமே இந்த ஒரே பேஸ்ட்டில் இருக்குது. உப்பு கூட அதுக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம் வதக்கிறதுக்காக மட்டும் லைட்டாக உப்பு போட்டேன். ஒரு 4 ஸ்பூன் அளவு தயிர், ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவனுக்கு பிரியாணின்ற வாசனை இருந்தால் போதும், இதில் உள்ள கறி பீஸெல்லாம் சாப்பிட மாட்டான். அந்த பிரியாணி ஸ்மெல்லு மட்டும் இருந்தால் போதும், அதுதான் அவனுக்கு பிரியாணினா பிடிக்குன்ற மாதிரி இருக்கும். அவன் அந்த மாதிரி தான் சாப்பிட்ற ஆள். 65னா விரும்பி சாப்பிடுவான். நான் பிரியாணி செஞ்சால் எப்போவுமே தம் பிரியாணி தான் பண்ணுவேன். குக்கரில் விசில் விட்டு செய்கிறத விட நம்ம தம் பிரியாணியாக செய்கிறது தான் நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், வாசனையாக கம கம கமன்னு மணக்கும். அந்த மாதிரி இருக்கும் தம் பிரியாணி ரெடி பண்ணுறது. நல்லா கிரேவி மாதிரி கலந்து வந்துருச்சு பாருங்கள், மசாலா பேஸ்ட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த தண்ணி ஓரளவுக்கு லைட்டாக கொதி வரவும் நம்ம அரிசியை ஆஃப் அன் ஹவர் வந்து அரிசியை கழுவி ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்து உள்ளே சேர்த்துக்கிறேன். பிரியாணினாலே சீரக சம்பா அரிசி சேர்த்தா தாங்க டேஸ்ட்டு மணமும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் பிரியாணி செஞ்சால் எப்போவுமே சீரக சம்பா அரிசி தான் சேர்த்துறது. ஆரம்பத்துலலாம் குக்கரில் விசில் வச்சு தான் நான் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு சவுண்டு வச்சாலுமே அது சீரக சம்பா அரிசி அப்படியே குலைவா ஒரு மாதிரியா பிரியாணி மாதிரியே இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது, பார்க்கவும் நல்லா தெரியாது. தம் பிரியாணியாக ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தக்கப்புறம் தான் பிரியாணியே இப்போ டேஸ்ட்டாக பண்ணுறேன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். இப்போ ஓரளவு கொதி வந்தோடனே இப்போ ஒரு மேலே ஒரு தட்டை போட்டு காற்று எதுவும் சுற்றுக்கும் லீக் ஆகாத அளவுக்கு ஒரு வெயிட்டு மேலே வச்சிடணும். நம்ம அரிசி சேர்த்து ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம மேலே ஒரு வெயிட்டை வச்சுருவோம். சுற்றுக்கும் எதுவும் காற்று லீக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டான லெவலில் இருக்கும் நமக்கு.
ஒரு பக்கம் பிரியாணி ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம மட்டன் கிரேவி ரெடி பண்ணலாம். கிரேவியில் கூட்டு மாதிரி ஓரளவுக்கு குழம்பு மாதிரியும் கூட வச்சுக்கிருக்கேன். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். எண்ணெயில் தேவையான அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த மட்டனை கழுவி வச்ச மட்டன் எடுத்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆரம்பத்துலலாம் நம்ம சேனலில் சமையல் மட்டும்தான் காமிப்பேன். இந்த மாதிரி என்ன சமைக்கிறேன் அப்படின்றத ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து சமைக்க ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்குமே இப்படி தான் காமிப்பேன். ஷார்ட்டாலாம் முடிக்க மாட்டேன். அது சின்ன சின்ன வேலையை எல்லாத்தையுமே பொறுமையாக காமிச்சு தான் சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அப்புறம் ஓரலாக போட ஆரம்பித்தேன். எனக்கும் மற்ற வீடியோக்கெல்லாம் பார்க்குறப்ப நம்மளும் இப்படி ஓரலாக வீடியோ போடலாமே அப்படின்னு ஆசை வந்துச்சு எனக்கும். அதனால தான் அப்போ ஓரலாக வீடியோ போட ஆரம்பித்தேன். நம்ம மட்டனை சேர்த்தோன்னே கொஞ்சம் கிண்டுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் டைட்டாக அங்கங்கே பிடிச்சிக்கிடும், ஒரு மாதிரியாக தான் இருக்கும். கொஞ்சம் வதங்கி வர்ற வரைக்கும் அப்படி இருக்கும். அப்புறம் லேசாக இருக்கும். ஓரளவுக்கு வதங்கிச்சுன்னா அதுவாகவே கிண்டி விடுறதுக்கு லேசாக இருக்கும். அப்படி தான் இப்போ எனக்கு இருக்குது. இந்த ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு கிண்டுறதுக்கு. அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் போட்டோன்னே அப்படி தான் இருக்கும். அப்புறம் சரியாயிரும். ஓரளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கேஜி தான் மட்டனு. எல்லாத்துலேயுமே கால் கேஜி கால் கேஜியே தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் சமையல் வேலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. மாவும் ஓடிக்கிட்டு இருக்குது கிரைண்டரில். ஒரே ஆள் சுற்று சுற்றுக்கு எதை பார்க்கவா அதை பார்க்கவா நம்ம மாற்றி மாற்றி பார்த்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கோவிலுக்கு போயிட்டு வந்து உட்காரக்கூட டைம் இல்லை. அப்படியே வேலையை தொடங்கினவ தான். அப்படியே ஒரு 3, 3:30 வரைக்கும் எனக்கு வேலை கரெக்டாக இருந்துச்சு. சாப்பிட்றப்ப கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு டைம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி கேஸ் ஸ்டவ் எல்லாமே சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு அடுத்து அப்புறம் மாவு பாக்கெட்டு போடுற வேலை அப்படி இப்படின்னு வேலை கரெக்டாக தான் இருந்துச்சு எனக்கு. பிரியாணியுமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நம்ம லைட்டாக கொதி வரவுமே தம் போட்டோம்னாலே கரெக்டான பக்குவத்தில் நமக்கு பிரியாணி ரெடி ஆகி வந்துடும். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு போக முடியலையேன்ட்டு இன்றைக்கி போயிருந்தோம். முருகனை வந்து பக்கத்தில் போய் பார்க்குற மாதிரி லைனில் போயிருந்தேன். அந்த லைனில் போனதுனால கிட்டக்க போகிற டயத்தில் இந்த குருக்கருக்கு சின்ன வேலையை வெளியில் போயிட்டாங்க. அப்படியே அவர் வர்ற வரைக்குமே அந்த லைன் அப்படியே நின்றுச்சு. அப்படியே முருகருக்கு நேராக நான் நின்று பார்க்குற மாதிரி எனக்கு இருந்துச்சு. இவ்வளோ நல்ல காட்சியா முருகா அப்படின்னு நினச்சி நல்லா வேண்டிகிட்டு வந்தேன். தம்பிகிட்ட ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நல்ல தரிசனம், முருகரை நினச்ச மாதிரி நல்லா தரிசனம் பண்ணியாச்சு இன்றைக்கி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். என்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே முருகன் கோயிலுக்கு போவேன், லைனில் போய்க்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே போங்க பார்த்துக்கிட்டே போங்கன்னு நிற்கவே விட மாட்டாங்க. கரெக்டாக அவருக்கு நேராக போகும்போது அந்த குருக்கர் அந்த டயத்தில் ஒரு வேலையாக வெளியில் கிளம்பிட்டார். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கூட வரைக்கும் அப்படியே நின்று பார்க்குற மாதிரி எனக்கு கிடச்சோன்னே எனக்கு நம்பவே முடியல. அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அவர் ஒரு காட்சி தான் அவர் தான் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணினேன். எப்போவுமே எங்கள் வீட்டில் 65 ரெடி பண்ணுறது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணுவார். நான் அதை மட்டும் செய்யவே மாட்டேன். அவரே சிக்கன் வாஷ் பண்ணி மசாலா பிரட்டி எல்லாம் ஊற வச்சு பொரித்து கொடுத்துருவாங்க. சாப்பிட்றது மட்டும்தான் நம்மளுடைய வேலைன்ற மாதிரி இருக்கும் அந்த இது மட்டும். அதே மாதிரியே இன்றைக்கி சிக்கன் பொரித்து வச்சுட்டாங்க, மீனும் பொரித்து வச்சுட்டாங்க.
நான் என்னென்ன பண்ணேன், ஒயிட் ரைஸு, ரசம், பிரியாணி, மட்டன் குழம்பு இது மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். மற்ற ரெண்டையும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. தம்பி விளையாட போனவன் இன்னும் ஆள் வரல, அவனை கூப்பிட போயிருக்காங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து ஹாலில் வைக்கணும் சாப்பிட்றதுக்கு. ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு ஃபிஷ்ஷுனால் ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்களுக்காகவே அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒயிட் ரைஸு எப்போவுமே பிரியாணி மட்டும் சமைச்சா வைக்க மாட்டேன். ஒயிட் ரைஸு ரசமும் கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்தாகணும். அதனால் ஒயிட் ரைஸு ரசமுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான்வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்டாலே ஒன்று ரசமும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சிடணும். அதனால் எப்போவுமே ரசம் வச்சுருவேன். இன்னும் மட்டன் குழம்பு தம்மு கூட குறையலை இன்னும். அது குறைஞ்சதுக்கப்புறம் எப்படின்னு திறந்து பார்க்கலாம். 65 பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் தான் வாங்கி எப்போயுமே 65 ரெடி பண்ணுவாங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்புமே நல்லா தள தளன்னு நல்லா இருக்குது. இது சாப்பிடவே போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா கடைசியில் நைட்டுக்கு டிஃபனுக்கு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்போவுமே இந்த மட்டன் குழம்பு வைப்போமா, பிரியாணி சாப்பிடுவோம், ரசம், இந்த 65 இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இது அப்படியே இருந்துடும். இது நைட்டுக்கு தான் ஆகும். லைட்டாக அப்பப்போ லைட்டாக கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன் பிரியாணியோட. ஆனியன் ரைத்தா போட மறந்துட்டேன். அதனால் சரி இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டாங்க அவங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. பாய்.